இப்பதான் ஃபர்ஸ்ட் கள்ளக்குறிச்சிக்கு வந்தோடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன்.
யார் யாருக்கு விசாரணை நடத்த போறீங்க?
யார் யாருக்கு விசாரணை நடத்த போறோமா? நாங்க விசாரணைக்காக இல்ல, ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேட் பண்ண வரோம், அதுக்கப்புறம் தான் விசாரணை ஆரம்பிப்போம்.
இவர் பெரிய அன்பு செல்வம் ஐபிஎஸ் கண்டுபிடிச்சிட்டார்.
இன்னொன்னு, நான் வந்து ஒரு மகளிர் ஆணையத்தின் சார்பாக வந்திருக்கேன். எந்த வகையிலையும் அரசியல் ரீதியாக நான் பேச விரும்பல. ஒரு மகளிர் ஆணையத்தின் சார்பாக வந்திருக்கேன்.
அது உங்க எனக்கு தெரியல.
நான் அவரை ஒரு தம்பி மாதிரி உண்மையாலுமே வந்து ஆரம்பத்தில் அக்கான்னு தான் கூப்பிட்டாரு, நானும் தம்பியும் தான் பேசிட்டு இருந்தேன்.
அது உங்களுக்கு தெரியல. அது உங்களுக்கு தெரியல. வீட்டுக்காண்டி ஈசத்துக்கிறது மட்டும் உங்களுக்கு தெரியல. மரியாதையாக சொல், எங்கே போயிருந்தாய்?
சொல்லிட்டு எங்க போவானுங்க? நேரா குடிக்கிட்டான் போவானுங்க.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
இரவினிலாட்டம் பகலினில் தூக்கம்.
ஐயா செம்ம போத, ஐயா செம்ம போத.
டாஸ்மாக் வந்து என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும், அதை தாண்டி இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறது எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், அதுதான் பார்க்கணும்.
அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன்.
இப்ப இதுல 5 பெண்கள் இறந்திருக்காங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி, அவங்களுடைய வேலை வாய்ப்பு, அது மாதிரி நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ண வாய்ப்பு இருக்கு விசாரணை முடிஞ்ச பிறகு?
கவர்மெண்ட் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் இங்க வந்தீரு? என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நம்ம ஒரு மாவட்டத்துல எல்லாருடைய கொடிக்கம்பமும் இருக்குது.
ஏன்டா இந்த பக்கம் வரீங்க? ஏன் இப்படி வரீங்க? ஏன் இப்படி போக கூடாது? சுத்தி போக கூடாதா?
அந்த எல்லாருடைய கொடிக்கம்பத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கொடிக்கம்பம் புதுசா நட்டு ஒரு 2 அடி மேல வந்துடுது. ஒரு 30-40 பேர் போய் அந்த இடத்துல போயிட்டு எப்படி இவரது வரைக்கும் 2 அடி மேல இருக்கலாம், அனுமதி வாங்கினாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு 30-40 பேர் போய் அங்க சேர்ந்துட்டாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
நம்ம ஆளுங்களுக்கு தகவல் தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பேர் போய் அது என்னான்னு போய் கேட்கும்போது அப்போ போலீஸ் வந்துடுது. போலீஸ் வந்த உடனே அந்த நம்மளுடைய நிர்வாகி 2 பேரும் நீங்கள் போங்கப்பா, உங்கள் கொடிக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்கன்றாங்க. என்னங்க நாங்கள் இவ்வளோ நிறையா நின்றுன்னு இருக்கிறோம், 1 மணி நேரம் 2 மணி நேரம். திம்மோண்டு நம்ம ஒரு மோட்டர் சைக்கிளில் 2 சின்ன பசங்க வந்து நின்னானுங்க. அவனுங்களை மட்டும் நீ முதல்ல போ நீ முதல்ல போன்னு சொல்றியேன்னு. எப்பா நீங்கள் இத்தனி பேர் இருக்கிறீங்க, 30-40 பேர் இருக்கிறீங்க, அவனுங்களை இப்படி நான் தொட்டனா இங்கே 1000 பேர் வந்து நிற்பாம்பா.
ஏயா இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
அப்ப எல்லாம் பீலாவா?
அவங்க கிட்டலாம் நீங்க எதுவும் பண்ண முடியாது, அதனால அந்த கொடி கம்பத்தை எடுக்க முடியாதுப்பா, நீங்க தயவு செய்து போங்கன்னு சொன்னாங்க.
இவனை ஃபாலோ பண்ணுங்கடா, எந்தெந்த ரூட்ல போறானோ அங்கங்க ஆள் போடு. இவன் ஒருத்தன் போதும், வாங்க போவோம்.
இன்னைக்கு இங்கே பூஜை செய்யக்கூடிய நம்முடைய மங்கை அம்மா அவர்கள் பூஜை செய்யக்கூடிய 225வது தலைமுறையா இருக்காங்க. 225வது தலைமுறையா இருக்காங்க.
படிக்காத தற்குறிப்பில்ல.
நாம் போய் அனைவரும் சமம் அப்படின்னு நான் நம்புறேன், நினைக்கிறேன், நீங்கள் நினைக்கிறீங்க. நான் போய் அந்த பூஜையை பண்ணணும்னு எதிர்பார்க்கலாமா? நான் பண்ண மாட்டேன். அது அவருடைய கடமை, அவரு செய்யறாரு.
நான் இங்க வரும்போது கூட யாரோ ஒரு சகோதரர் சொன்னாரு, நான் அந்தனர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன் அப்படின்னாரு. நீங்க அந்தனரா மட்டும் இருங்க சார், அதிரடி படை நாங்க பாத்துக்கோம் சார். பிராமணை கத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது சார், கத்தி துப்பாக்கியெல்லாம் பிராமணன் எடுக்கக்கூடாது. அதுதான் நாங்க இருக்கோம்.
உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, உனது சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, உனக்கு உன்னுடைய ஜாதிக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீ பண்ண, அதான் தர்மம் அப்படின்னு. அதுதான் தர்மம் அப்படிங்கிறாங்க.
இந்த மாதிரி நேரத்துல வீரங்க எல்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா?
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியா?
நடிகை தமன்னாவை பற்றி 7ஆம் வகுப்பு பாடத்தில் சேர்த்த சிந்தி என்ற தனியார் பள்ளி மீது நடவடிக்கை எடுக்க மாணவர்களின் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
நடிகை தமன்னா குறித்து தங்கள் குழந்தைகள் கற்க வேண்டிய விஷயம் என்ன உள்ளது என்று கேள்வி எழுப்பிய அவர்கள் இதுகுறித்து ஆங்கில வழி பள்ளிகளுக்கான நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்துள்ளனர்.
ஒண்ணு இல்ல, சும்மா பேசிக்கிட்டு. அப்ப நீங்க முன்னால போங்க, நான் பின்னால வந்து போய் போங்க சொல்ல, போங்க சொல்ல, போங்க.